பாளையக்காரர்கள் யுத்தம் தொடரின் பதிமூணாவது பாகத்தின் மூன்றாம் பகுதி இது. அதாவது மருது பாண்டியர்கள் வரலாற்றின் மூன்றாம் பகுதி. இதன் முதல் இரண்டு பகுதிகளையும் நீங்க இது வரைக்கும் பார்க்கலைன்னா முதல்ல அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவை பாருங்க. அப்பதான் மருது பாண்டியர்களுடைய முழு வரலாறையும் தெரிஞ்சுக்க முடியும். முதல் மற்றும் இரண்டாம் பாகங்களின் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் பின்டு கமெண்ட்லையும் இருக்கு. முதல் பாகத்துல மருது பாண்டியர்களுடைய இளமை பருவம், பிறகு அவர்கள் சிவகங்கையின் தளபதிகளா ஆன கதை, அடுத்து சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதர் கொல்லப்பட்ட கதை, அதைத் தொடர்ந்து ராணி வேலு நாச்சியார் எதிரிகளால் கைப்பற்றப்பட்ட சிவகங்கையை மீட்டு அதற்கு அரசியா ஆன வரலாறு வரைக்கும் பார்த்தோம். முதல் பாகத்தின் தொடர்ச்சியா இரண்டாம் பாகத்துல சிவகங்கையில மருது பாண்டியர்களின் ஆட்சி நிர்வாகம், ராமநாதபுரத்திலையும் சிவகங்கையிலையும் ஏற்பட்ட ஆட்சி மாற்றங்கள், ராமநாதபுரத்துக்கும் சிவகங்கைக்கும் இடையில நடந்த எல்லை தகராறுகள், அதைத் தொடர்ந்து ஆங்கிலேயர்கள் ராமநாதபுரத்தை கைப்பற்றிய கதை, அதே காலகட்டத்தில் ஏற்பட்ட வேலு நாச்சியாரின் மரணம் மற்றும் சிவகங்கையில ஏற்பட்ட அடுத்த ஆட்சி மாற்றம் வரைக்கும் பார்த்தோம். இனி அடுத்து நடந்த சம்பவங்களை இந்த பகுதியில பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு வேண்டுகோள். நீங்க இது வரைக்கும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவராக இருந்தா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம போன பகுதியில பார்த்த மாதிரி ஒரு வழியா ராமநாதபுரம் ஆங்கிலேயர்களுடைய நேரடி கட்டுப்பாட்டுல வந்துருச்சு. ஆனா சிவகங்கை சீமை மட்டும் இன்னும் ஆங்கிலேயர்கள் எதிர்பார்த்தது போல அவங்களுடைய கட்டுப்பாட்டுல வரல. அதற்கு முதல் தடைக்கல்லா இருந்த வேலு நாச்சியாரும் மரணம் அடைஞ்சிட்டாங்க. இனி அடுத்து மிகப்பெரிய தடைக்கல்லா இருக்கக்கூடியவர்கள் காவல் தெய்வங்கள் போல இருந்து தாய்மண்ணை காக்கிற மருது பாண்டியர்கள். அவங்களையும் எப்படியாவது ஒழிச்சு கட்டிட்டு சிவகங்கையை கைப்பற்ற துடிச்சுக்கிட்டு இருந்த ஆங்கிலேயர்கள் அதற்கான சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆங்கிலேயர்கள் பக்கம் அவர்களின் ஆதிக்கத்தை ஏத்துக்கிட்ட பல பாளையக்காரர்கள் இருந்தாங்க. குறிப்பா புதுக்கோட்டை தொண்டைமான் மன்னர், எட்டயபுரம் பாளையக்காரர் எட்டப்பன் போன்ற மிகப்பெரிய பாளையக்காரர்கள் கூட ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவா இருந்தாங்க. அதே நேரத்துல மைசூர் மன்னர் திப்பு சுல்தானுக்கு எதிரான போர்ல தீவிரமா ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க ஆங்கிலேயர்கள். அதனால பெரும்பாலான ஆங்கிலேய படைகள் மைசூர் போர்ல ஈடுபட்டுக்கிட்டு இருந்தது. தமிழ்நாட்டுல மிகவும் சொற்பமான படைகளை தான் நிறுத்தி வச்சிருந்தாங்க ஆங்கிலேயர்கள். இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில இருந்ததால சிவகங்கை மருது பாண்டியர்களை நேரடியா சீண்டாம இருந்தாங்க ஆங்கிலேயர்கள். ஆனா மருது பாண்டியர்கள் ஏதாவது ஒரு தவறு செய்வாங்க, அதை சாதகமா பயன்படுத்தி சிவகங்கையை கைப்பற்றிடலாம்னு நினைச்சு கண்குத்தி பாம்பா காத்துக்கிட்டு இருந்தாங்க ஆங்கிலேயர்கள்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் விருப்பாச்சி கோபால நாயக்கர் ஆங்கிலேயர்களை தீவிரமா எதிர்க்க தொடங்கினாரு. அதற்கு காரணம் தென்னிந்தியாவில் அதிகரிக்கிற ஆங்கிலேயர்களின் பலம். அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு மெட்ராஸ் கவர்னரா நியமிக்கப்பட்ட ராபர்ட் கிளைவின் மகன் எட்வர்ட் கிளைவ் திண்டுக்கல் பகுதியில் வசூலிக்கப்படுற வரியை இருபத்தி அஞ்சு சதவீதமா உயர்த்தினாரு. இது மக்களுக்கு மிகப்பெரிய வரிச்சுமையை ஏற்படுத்துச்சு. பாளையக்காரர்கள் பலர் வரி கட்ட முடியாம நிலுவை வச்சாங்க. வரி கட்ட முடியாத பாளையக்காரர்கள் மேல கடுமையான நடவடிக்கை எடுத்தாங்க ஆங்கிலேயர்கள். இப்படியே விட்டா அனைத்து பாளையக்காரர்களையும் அரசர்களையும் ஒட்டு மொத்தமா ஒழிச்சு கட்டிட்டு ஆங்கிலேயர்கள் தங்களுடைய ஏகாதிபத்திய ஆட்சியை தமிழ்நாட்டுல நிலைநாட்டிடுவாங்கன்னு நினைச்சாரு கோபால நாயக்கர். அது நடக்கிறதுக்கு முன்னாடி எப்படியாவது ஆங்கிலேயர்களை தென்னிந்தியாவிலிருந்து விரட்டி அடிக்கணும்னு நினைச்சாரு. ஆனா தனி ஒரு ஆளா ஆங்கிலேயர்களை எதிர்க்க முடியாது என்பதை உணர்ந்த கோபால நாயக்கர் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான ஒரு கூட்டமைப்பை உருவாக்க முடிவெடுத்தாரு. தென்னிந்தியாவில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக செயல்பட்ட அனைத்து அரசர்களுக்கும் பாளையக்காரர்களுக்கும் ரகசியமாக அழைப்பு விடுத்தாரு கோபால நாயக்கர். அந்த அழைப்பை ஏற்ற பலர் அவருடைய கூட்டமைப்புல சேர்ந்தாங்க. மராட்டிய மன்னரான துத்தா சிவாக்கு, கிருஷ்ணப்ப நாயக்கர், குமரவடி லட்சுமி நாயக்கர், மலபார் பகுதியை ஆட்சி செஞ்ச கேரளவர்மா பழசிராஜா, ஈரோடு மூதார் சின்னான் மற்றும் காணிசாகன், சேலம் காணி ஜஹானி, தேவதானப்பட்டி பூசாரி நாயக்கர், ஆனைமலை யத்துல் நாயக்கர், கன்னிவாடி பாளையக்காரர், நத்தம் மற்றும் ரத்னகிரியின் தலையாரிகள், மதுரைக்கு தெற்குல இருந்த கள்ளர் நாட்டு தலைவர்களான கல்யாணி தேவர், பெருமாள் சாமி தேவர் போன்ற இன்னும் பல கள்ளர் நாட்டு தலைவர்கள் இந்த கூட்டமைப்புல சேர்ந்தாங்க. இந்த கூட்டணி தீபகற்ப கூட்டணின்னு அழைக்கப்பட்டது. கோபால நாயக்கர் இந்த கூட்டமைப்பின் தலைவராக நியமிக்கப்பட்டாரு. தென் தமிழ்நாட்டை சேர்ந்த மூவாயிரம் கிராமங்களின் பிரதிநிதிகள் விருப்பாட்சிக்கு வந்து கோபால நாயக்கர் முன்னிலையில ஆங்கிலேயர்களை நாட்டில இருந்து விரட்ட சபதம் எடுத்தாங்க. இந்த செய்தியை நாடு முழுவதும் உள்ள மக்களுக்கு பனை ஓலைகள் மூலமா தெரியப்படுத்தினாங்க. இதனால சுதந்திர உணர்வு கொண்ட மக்கள் பலர் கோபால நாயக்கருடைய புரட்சி படையில சேர்ந்தாங்க. அப்போ ஸ்ரீரங்கத்துக்கு வந்திருந்த ஹைதர் அலியின் மகன் திப்பு சுல்தான் கிட்ட லட்சுமி நாயக்கரை தூது அனுப்புனாரு கோபால நாயக்கர். கோபால நாயக்கர் சார்பா வந்த லட்சுமி நாயக்கருடைய கோரிக்கையை ஏத்துக்கிட்ட திப்பு சுல்தான் தன்னுடைய தளபதி ஷாஜி கான் தலைமையில ஒரு படைய மைசூரின் தெற்கு எல்லையான பள்ளிப்பட்டிக்கு அனுப்பி வச்சாரு. கோபால நாயக்கருடைய வீரத்தை பாராட்டி தன்னுடைய வீரவாளையும் பரிசா கொடுத்து அனுப்புனாரு. கோபால நாயக்கருடைய இந்த முயற்சிக்கு தங்களுடைய முழு ஆதரவையும் தந்து உதவி செஞ்சாங்க மருது பாண்டியர்கள். அதற்கு முக்கிய காரணம் சிவகங்கைக்கும் விருப்பாட்சிக்கும் இடையில இருந்த நட்பு. கோபால நாயக்கர் தொடக்கத்துல இருந்தே சிவகங்கை ராஜ குடும்பத்துக்கும் மருதுபாண்டியர்களுக்கும் வழிகாட்டியாகவும் சிறந்த நண்பராகவும் இருந்திருக்காரு. ராணி வேலுநாச்சியாருக்கு கஷ்ட காலத்துல அடைக்கலம் தந்து எதிரிகளிடமிருந்து சிவகங்கையை மீட்க உதவி செஞ்சாரு. அதனால அவரை ஒரு தந்தை ஸ்தானத்துல வச்சு மதிச்சாங்க மருது பாண்டியர்கள். அப்படிப்பட்ட கோபால நாயக்கர் ஆங்கிலேயர்களை தீவிரமா எதிர்க்க முடிவு செஞ்சப்போ மருது பாண்டியர்கள் எப்படி பார்த்துக்கிட்டு அமைதியா இருப்பாங்க? கோபால நாயக்கர் கேட்ட உடனே அவருடைய தீபகற்ப கூட்டணியில இணைஞ்சாங்க மருது பாண்டியர்கள். அதே நேரத்துல இதுக்கு முன்னாடி இருந்தே ஆங்கிலேயர்களை எதிர்க்க தயாராக தொடங்கி இருந்தாங்க மருது பாண்டியர்கள். அதுக்கு சில காரணங்களும் இருந்துச்சு.
ராணி வேலுநாச்சியாரும் ஆற்காட்டு நவாபும் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதாம் ஆண்டு போட்டுக்கிட்ட ஒப்பந்தப்படி சிவகங்கை ஒரு சுதந்திர பாளையமா இருந்தாலும் கூட அதுக்கு அப்புறம் ஆற்காட்டு நவாபு ஆங்கிலேயர்களோட ஏற்படுத்திக்கிட்ட ஒப்பந்தங்களால இப்போ தென் தமிழ்நாட்டுல ஆங்கிலேயர்களின் ஆதிக்கம் கூடியிருந்தது. அதனால ஆங்கிலேயர்கள் தமிழ்நாட்டு பாளையக்காரர்களோட ஆற்காட்டு நவாபு ஏற்படுத்திக்கிட்ட ஒப்பந்தங்களை ஏத்துக்க மாட்டாங்க. ஏற்கனவே ஆனந்துரை போர்ல கூட முன்னாள் ராமநாதபுரம் மன்னர் முத்துராமலிங்க விஜயரகுநாத சேதுபதிக்கு வெளிப்படையா உதவி செஞ்சு சிவகங்கைக்கு எதிரான நடவடிக்கைகள்ல வெளிப்படையா ஈடுபட்டாங்க ஆங்கிலேயர்கள். ராணி வேலுநாச்சியாரின் மறைவும் அவங்களுடைய நேரடி வாரிசுகளான மகள் வெள்ளச்சி நாச்சியார் மற்றும் பேத்தியின் மறைவும் ஆங்கிலேயர்களுக்கு கொஞ்சம் சாதகமா இருந்தது. என்னதான் வேலுநாச்சியாரின் மருமகன் வேங்கன் பெரிய உடையத்தேவர் இப்போ சிவகங்கையின் மன்னரா இருந்தாலும் கூட அவர் ராணி வேலுநாச்சியாரின் நேரடி வாரிசு இல்லை. அவருக்கு அரச குடும்ப இரத்த சம்பந்தமும் இல்லை, அரச குடும்ப பின்னணியும் இல்லை. சிவகங்கையை நிர்வாகம் செஞ்ச மருதுபாண்டியர்களுக்கும் அரச குடும்ப பின்னணி இல்லை. இதையெல்லாம் காரணமாக காட்டி எப்போ வேணும்னாலும் ஆங்கிலேயர்கள் சிவகங்கையை கைப்பற்ற முயற்சி செய்வாங்கன்னு எதிர்பார்த்தாங்க மருதுபாண்டியர்கள். அப்படி ஆங்கிலேயர்கள் சிவகங்கையை கைப்பற்ற முயற்சி செஞ்சா அவங்கள சமாளிச்சு தோற்கடிக்கணும்னு நினைச்ச மருதுபாண்டியர்கள் சிவகங்கை படையை வலுப்படுத்தும் வேலையில தீவிரமா ஈடுபட்டிருந்தாங்க. ஆனா தங்களுடைய நடவடிக்கைகள் அனைத்தையுமே ரகசியமாக தான் செஞ்சாங்க மருது பாண்டியர்கள். இதனால கோபால நாயக்கருக்கு மறைமுகமாக தான் ஆதரவு தந்தாங்க. கோபால நாயக்கருக்கு தேவையான ஆயுதங்களை தயாரிப்பது, புரட்சி படைக்கு பயிற்சி தருவது, சிவகங்கையை சுற்றி இருந்த பகுதிகளில் இருந்த முக்கிய தலைவர்களை ஒருங்கிணைப்பது போன்ற அனைத்து உதவிகளையும் செஞ்சாங்க மருது பாண்டியர்கள். அதே நேரத்தில் திண்டுக்கல் மற்றும் விருப்பாச்சியை மையப்படுத்தி கோபால நாயக்கர் ஒரு கூட்டணியை உருவாக்கியது போல மருதுபாண்டியர்களும் சிவகங்கையை மையப்படுத்தி சுற்றி இருந்த பாளையக்காரர்களையும் முக்கிய தலைவர்களையும் ஒருங்கிணைச்சு ஒரு கூட்டணியை உருவாக்கும் முயற்சியில ரகசியமா ஈடுபட்டாங்க. இதே காலகட்டத்தில் தான் பாஞ்சாலங்குறிச்சி பாளையக்காரர் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையில் இருந்த உறவில் விரிசல் ஏற்பட தொடங்குச்சு. சில வருடங்கள் முன்னாடி வரைக்கும் ஆங்கிலேயர்களுக்கு தவறாம வரி கட்டிக்கிட்டு இருந்தாரு வீரபாண்டிய கட்டபொம்மன். ஆனா தமிழ்நாட்டில் ஏற்பட்ட பஞ்சத்தால அவரால் தொடர்ந்து வரி கட்ட முடியல. ஆனா அவருடைய நிலைமையை பொருட்படுத்தாத ஆங்கிலேயர்கள் கட்டபொம்மன் கட்ட வேண்டிய வரி பாக்கியை உடனடியாக கட்ட சொல்லி அவரை நிர்பந்தம் செஞ்சாங்க. எவ்வளவுதான் தன்னுடைய நிலைமையை எடுத்து சொன்னாலும் கூட ஆங்கிலேய அதிகாரிகள் அதை ஏத்துக்கல. இதனால ஆங்கிலேயர்கள் மேல கட்டபொம்மனுக்கு அதிருப்தியும் வெறுப்பும் ஏற்பட்டது. இந்த நிலைமையில தான் ராமநாதபுரத்தின் கலெக்டரா நியமிக்கப்பட்ட காலின்ஸ் ஜாக்சன் கட்டபொம்மனோட பேச்சுவார்த்தை நடத்த அவரை ராமநாதபுரத்துக்கு வரவழைச்சாரு. அப்போ அவங்களுக்கு இடையில ஏற்பட்ட பேச்சுவார்த்தை வாக்குவாதமா மாறி கடைசியில கைகலப்புல முடிஞ்சிச்சு. கட்டபொம்மனை கைது செய்ய முயற்சி செஞ்சாரு ஜாக்சன். ஆனா அந்த முயற்சியில இருந்து தப்பிச்சாரு கட்டபொம்மன். ஆனா அவருடைய தளபதி தானாபதி சிவசுப்பிரமணிய பிள்ளை ஆங்கிலேயர்கள் கிட்ட மாட்டிக்கிட்டாரு.
பாஞ்சாலங்குறிச்சிக்கு தப்பிச்சு வந்து சேர்ந்த கட்டபொம்மன் தனக்கு ஏற்பட்ட அவமானத்தை பற்றி விவரிச்சு ஆங்கிலேய ஆளுநரான எட்வர்ட் கிளைவுக்கு கடிதம் எழுதினாரு. அதைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில நடந்த சம்பவத்துக்கு கலெக்டர் ஜாக்சனின் தவறான அணுகுமுறை தான் காரணம்னு கண்டறியப்பட்டது. இதனால கலெக்டர் ஜாக்சனை பதவி நீக்கம் செஞ்ச ஆங்கிலேயர்கள் எஸ் ஆர் லசிங்டன் என்பவரை புதிய கலெக்டரா நியமிச்சாங்க. கைது செய்யப்பட்ட தானாபதி சிவசுப்பிரமணிய பிள்ளையை விடுதலை செஞ்சாங்க ஆங்கிலேயர்கள். கட்டபொம்மன் ராமநாதபுரத்திலிருந்து தப்பிச்சு வந்தப்போ நடந்த சண்டையில கொல்லப்பட்ட ஆங்கிலேய அதிகாரி மற்றும் வீரர்களின் குடும்பத்துக்கு கட்டபொம்மன் தான் இழப்பீடு தரணும்னு உத்தரவிட்டாங்க. மேலும் கட்டபொம்மன் கட்ட வேண்டிய வரி பாக்கிய தவணை முறையில கட்டலாம்னு சொன்னாங்க. அதன்படி நிலுவையில இருந்த வரி பாக்கியில கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பங்கை கட்டுனாரு கட்டபொம்மன். ஆனா நடந்த இந்த சம்பவங்கள் அனைத்துமே கட்டபொம்மனுடைய மனசுல ஆங்கிலேயர்கள் மேல அதிருப்தியை ஏற்படுத்தி இருந்தது. அதே நேரத்துல கட்டபொம்மன் கட்ட வேண்டிய வரி பாக்கிய உடனடியா கட்ட சொல்லி தொடர்ந்து தொல்லை கொடுத்துக்கிட்டே இருந்தாரு புதிய கலெக்டர் லஷிங்டன். இதனால ஒரு கட்டத்துக்கு மேல பொறுமை இழந்த கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை கையில் எடுத்தாரு. இதே காலகட்டத்துல தான் மருதுபாண்டியர்களும் கோபாலநாயக்கரும் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போராட்டங்களை தீவிரப்படுத்த தொடங்கியிருந்தாங்க. இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் சிவகங்கைக்கு வந்து மருதுபாண்டியர்களை சந்திச்சாரு. ஆங்கிலேயர்களுக்கு எதிராக அவங்க உருவாக்கி இருந்த கூட்டணியில தன்னை இணைச்சுக்கிட்டாரு. அதற்கு அடையாளமா வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு உதவி செய்ய ஐநூறு போர் வீரர்களை பாஞ்சாலங்குறிச்சிக்கு அனுப்பி வச்சாங்க மருது பாண்டியர்கள். இந்த வரலாறை இன்னும் விரிவா தெரிஞ்சுக்கணும்னா பாளையக்காரர்கள் யுத்தம் வீரபாண்டிய கட்டபொம்மன் வரலாறு பாகத்துல பாருங்க. அந்த வீடியோவின் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இப்போ மறுபடியும் இந்த வீடியோவுக்கு வரலாம். மருதுபாண்டியர்களுக்கும் கட்டபொம்மனுக்கும் இடையில இந்த சந்திப்பு ஏற்பட்ட நேரத்துல கட்டபொம்மனின் தம்பி ஊமைத்துரை மருதுபாண்டியர்களின் கூட்டணியில இருந்த பல தலைவர்களோட நல்ல நட்பை ஏற்படுத்திக்கிட்டாரு. குறிப்பா சின்ன மருதுவோடும் மற்றும் பாகனேரி கள்ளர் நாட்டு தலைவர் வாளுக்குவேலி அம்பலம் என்பவரோடும் நெருங்கிய நட்பை ஏற்படுத்திக்கிட்டாரு ஊமைத்துரை. இப்படி கோபால நாயக்கர் மற்றும் வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆகியோரோடு சேர்ந்து ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்குனாங்க மருதுபாண்டியர்கள். இப்படி ஒரு பக்கம் தென் தமிழகத்துல ஆங்கிலேயர்களுக்கு எதிரான சக்திகள் உருவாகி இருந்த அதே நேரத்துல கர்நாடகத்துல ஆங்கிலேயர்களுக்கு சாதகமான ஒரு சம்பவம் நடந்தது. திப்பு சுல்தானுக்கு எதிராக நடந்த நான்காவது மைசூர் போர் உச்சகட்டத்தை எட்டியது. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் நாலாம் தேதி ஸ்ரீரங்கப்பட்டணத்தில் நடந்த போர்ல இரண்டு மடங்கு பலம் வாய்ந்த எதிரிப்படையை எதிர்த்து போர் செஞ்சாரு திப்பு சுல்தான். அப்போ அவருடைய தளபதிகள் மற்றும் அமைச்சர்கள் சிலர் அவருக்கு துரோகம் செஞ்சு ஆங்கிலேயர்களோட சேர்ந்துக்கிட்டாங்க. நிலைமை தங்களுக்கு எதிராக மாறியதை பார்த்த திப்பு சுல்தானின் கூட்டாளிகளான பிரெஞ்சு தளபதிகள் சிலர் திப்பு சுல்தான் உடனடியா தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக ரகசியமா தப்பிச்சு போகணும்னு ஆலோசனை சொன்னாங்க.
ஆனா தப்பிச்சு போறதை விட போராடி உயிரை விடுவதே பெருமைன்னு சொன்ன திப்பு சுல்தான் தொடர்ந்து தன்னுடைய இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும் போராடினாரு. கடைசியில போர்க்களத்திலேயே கொல்லப்பட்டாரு மைசூர் புலி திப்பு சுல்தான். இதன் மூலம் தென்னிந்தியாவுல தங்களுக்கு மிகப்பெரிய தலைவலியா இருந்த பலம் வாய்ந்த எதிரியான திப்பு சுல்தானை தோற்கடிச்சு நான்காவது மைசூர் போர்ல வெற்றி அடைஞ்சாங்க ஆங்கிலேயர்கள். இந்த வெற்றி தென்னிந்தியாவுல ஆங்கிலேயர்களின் ஆதிக்கம் வேரூன்ற ஒரு மிக முக்கியமான அடிக்கல்லா அமைந்தது. திப்பு சுல்தானின் இந்த மறைவு தென் தமிழகத்திலையும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. ஏன்னா தென் தமிழகத்துல ஆங்கிலேயர்களுக்கு எதிராக செயல்பட்ட பல பாளையக்காரர்களுக்கு திப்பு சுல்தான் தான் பொருள் உதவியும் படை உதவியும் செஞ்சு பக்கபலமா இருந்தாரு. அவருடைய இந்த மறைவு இந்த பாளையக்காரர்களுக்கு மிகப்பெரிய இழப்பா இருந்தது. குறிப்பா விருப்பாச்சி கோபாலநாயக்கர் தன்னுடைய மிக முக்கியமான கூட்டாளியை இழந்தாரு. நான்காம் மைசூர் போரில் கிடைத்த வெற்றி ஆங்கிலேயர்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்துச்சு. இனி அடுத்து தென் தமிழகத்துல தொல்லை கொடுக்கிற பாளையக்காரர்கள் மேல தங்களின் கவனத்தை திருப்புனாங்க ஆங்கிலேயர்கள். மைசூர் போரில் ஈடுபட்டிருந்த படைகளை தமிழகத்துல படைபலம் குறைவா இருக்கிற பகுதிகளுக்கு அனுப்புனாங்க. இந்த சூழ்நிலையில தான் கட்டபொம்மன் மருதுபாண்டியர்களை சந்திச்ச செய்தி கலெக்டர் லஷிங்டனுக்கு தெரிய வந்தது. உடனடியா மெட்ராஸ்ல இருந்த தன்னுடைய மேலதிகாரிகளுக்கு இந்த செய்தியை தெரியப்படுத்தினாரு கலெக்டர் லஷிங்டன். எப்படியாவது கட்டபொம்மனை மறுபடியும் தங்களுடைய பக்கம் சேர்த்துக்கணும்னு நினைச்ச ஆங்கிலேயர்கள் அதற்கான முயற்சிகளை செஞ்சாங்க. அதே நேரத்துல முன்னேற்பாடா மேஜர் பேனர்மன் என்ற ஆங்கிலேய தளபதியின் தலைமையில ஒரு மிகப்பெரிய படையையும் திருநெல்வேலிக்கு அனுப்புனாங்க. ஆனா வீரபாண்டிய கட்டபொம்மனோ ஏற்கனவே முழுமையா ஆங்கிலேயர்களை எதிர்க்கிற முடிவுக்கு வந்திருந்தாரு. ஆங்கிலேயர்கள் தன்னை தாக்குறதுக்கு முன்னாடி தான் முந்திக்கணும்னு நினைச்ச கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவா இருந்த சிவகிரி பாளையத்தை தாக்க தன்னுடைய படையை அனுப்புனாரு. இதற்கிடையில கட்டபொம்மனுக்கு உதவி செய்யறதுக்காக ஒரு படையை அனுப்ப முடிவு செஞ்சாங்க விருப்பாச்சி கோபாலநாயக்கரும் தீபகற்ப கூட்டணி தலைவர்களும். ஆனா அதுக்குள்ள கட்டபொம்மனுடைய செயல்பாடுகளை பார்த்து பொறுமை இழந்த மேஜர் பேனர்மேன் செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை தாக்குனாரு. கட்டபொம்மனின் பரம விரோதியான எட்டயபுரம் பாளையக்காரர் எட்டப்பரும் ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவா தன்னுடைய படைகளை அனுப்புனாரு. முதல் கட்ட தாக்குதல்ல ஆங்கிலேய படை பின்னடைவை சந்திச்சு பின்வாங்கினாலும் இரண்டாம் கட்ட தாக்குதல்ல கூடுதல் பீரங்கிகள் வந்து சேர்ந்த உடனே அதை வச்சு பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை அனைத்து பக்கங்கள்ல இருந்தும் தாக்குனாரு பேனர்மேன். இந்த தாக்குதலால பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை தகர்க்கப்பட்டது. விருப்பாச்சி கோபாலநாயக்கர் உதவி படைகளை அனுப்புறதுக்குள்ள பாஞ்சாலங்குறிச்சியை கைப்பற்றினாங்க ஆங்கிலேயர்கள். வேற வழி இல்லாம கட்டபொம்மனும் அவருடைய தம்பிகளான ஊமைத்துரையும் துரைசிங்கமும் மற்ற தளபதிகளும் போர்க்களத்துல இருந்து தப்பிச்சாங்க. புதுக்கோட்டை பாளையத்துல இருக்கிற களப்பூர் காட்டுப்பகுதியில பதுங்கி இருந்து மறுபடியும் படை திரட்ட முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்த கட்டபொம்மனையும் அவருடைய தம்பிகளையும் கைது செஞ்சு ஆங்கிலேயர்கள் கிட்ட ஒப்படைச்சாரு புதுக்கோட்டை மன்னர் விஜயரகுநாத தொண்டைமான். அப்படி ஆங்கிலேயர்கள் கிட்ட ஒப்படைக்கப்பட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி தூக்கிலிடப்பட்டு கொல்லப்பட்டாரு. அவருடைய தம்பிகளான ஊமைத்துரையும் துரைசிங்கமும் பாளையங்கோட்டை சிறையில அடைக்கப்பட்டாங்க.
வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வீழ்ச்சி தென் தமிழகத்துல ஆங்கிலேயர்களை எதிர்த்த பாளையக்காரர்களின் ஆங்கிலேய எதிர்ப்பு முயற்சிக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்துச்சு. அதே நேரத்துல கட்டபொம்மனை தோற்கடிச்ச மேஜர் பேனர்மன் ஆங்கிலேயர்களை எதிர்க்கும் அனைத்து பாளையக்காரர்களுக்கும் எச்சரிக்கை செய்தி ஒன்றை அனுப்புனாரு. ஆங்கிலேயர்களை எதிர்த்தா கட்டபொம்மனுக்கு ஏற்பட்ட நிலைமைதான் அனைவருக்கும் ஏற்படும்னு அந்த எச்சரிக்கை செய்தியில எழுதி அனுப்புனாரு. இதனால சில பாளையக்காரர்களும் தலைவர்களும் கட்சி மாறி ஆங்கிலேயர்களோட சேர்ந்துக்கிட்டாங்க. ஆனா விருப்பாச்சி கோபாலநாயக்கர் மற்றும் மருது பாண்டியர்கள் போன்ற தலைவர்கள் மனம் தளராம தங்களுடைய ஆங்கிலேய எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேலும் தீவிரப்படுத்தினாங்க. அதுலயும் குறிப்பா கோபாலநாயக்கர் வெளிப்படையா ஆங்கிலேயர்களை எதிர்த்தாரு. இதனால ஒரு செப்பு பட்டயத்துல அந்த எச்சரிக்கை செய்தியை எழுதி கோபாலநாயக்கருக்கு அனுப்புனாரு மேஜர் பேனர்மன். ஆனா எதற்கும் கலங்காத கோபாலநாயக்கர் அந்த எச்சரிக்கை செய்தியையும் புறக்கணிச்சாரு. இதனால கடைசியா கோபாலநாயக்கருக்கு ஒரு இறுதி எச்சரிக்கை அனுப்புனாங்க ஆங்கிலேயர்கள். நவம்பர் மாசத்துல கோபாலநாயக்கருக்கு இரண்டாவது சம்மன் அனுப்புனாரு திண்டுக்கல் கலெக்டர் ஹர்டிஸ். வழக்கம் போல இந்த சம்மனையும் உதாசீனப்படுத்தினாரு கோபாலநாயக்கர். அது மட்டும் இல்லாம அவரும் மருதுபாண்டியர்களும் சேர்ந்து பாளையங்கோட்டை சிறையில் அடைபட்டு கிடந்த ஊமைத்துரையையும் செவத்தையாவையும் காப்பாற்ற முடிவு செஞ்சு சிறையில் இருந்த ஊமைத்துரைக்கு ரகசிய செய்தி அனுப்புனாங்க. ஆயிரத்தி எட்நூறாம் ஆண்டு கொங்கு பகுதியில இருந்த ஆங்கிலேயர்களின் கோவை முகாமை தாக்க ரகசிய திட்டம் தீட்டி படைகளை அனுப்புனாரு கோபாலநாயக்கர். ஆனா தீபகற்ப கூட்டணியில இருந்து விலகி ஆங்கிலேயர்களோட சேர்ந்துகிட்ட சில துரோகிகள் ஏற்கனவே ஆங்கிலேயர்களுக்கு தகவல் கொடுத்துட்டாங்க. இதனால தயாரா இருந்த ஆங்கிலேய படைகளிடம் தோல்வி அடைந்தது கோபாலநாயக்கருடைய புரட்சிப்படை. இதுல தீபகற்ப கூட்டணியின் பல முக்கிய தளபதிகள் சிறைபிடிக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டாங்க. இதே நேரத்துல கர்நாடகத்துல கிருஷ்ணப்ப நாயக்கரும் துந்தாசிவாகும் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போரில் தோற்கடிக்கப்பட்டாங்க. திப்பு சுல்தானின் மரணம், கட்டபொம்மனின் மரணம் மற்றும் அடுத்தடுத்து ஏற்பட்ட தோல்விகள் இது தீபகற்ப கூட்டணிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்துச்சு. இது தீபகற்ப கூட்டணி தலைவர்களின் தன்னம்பிக்கையை தளர்த்துச்சு. பலர் கூட்டணியில இருந்து விலகுனாங்க. இதனால ஆயிரத்தி எட்நூறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் வரைக்கும் நிதானமா இருந்தாரு கோபாலநாயக்கர். ஆனாலும் தன்னுடைய தன்னம்பிக்கையை கைவிடாம இருந்தாரு. ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி மாதத்துல மறுபடியும் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான தாக்குதலை தொடர முடிவெடுத்தாரு. தீபகற்ப கூட்டணியில இருந்து விலகின தலைவர்களோட பேசி அவங்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டி மறுபடியும் கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தாரு கோபாலநாயக்கர். சிதறி கிடந்த படைகளை மறுபடியும் ஒருங்கிணைச்சு ஒரு மிகப்பெரிய படையை உருவாக்குனாரு. ஆங்கிலேயர்களின் கட்டுப்பாட்டுல இருந்த மணப்பாறையை தாக்கி கைப்பற்றினாரு. சிவகங்கையில ஆங்கிலேயர்களுக்கு எதிராக மறைமுக போர் நடவடிக்கைகள்ல ஈடுபட்டிருந்த மருதுபாண்டியர்களோட சேர்ந்து அதே வருடம் பிப்ரவரி மாதம் பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கப்பட்டிருந்த கட்டபொம்மனின் தம்பிகளான ஊமைத்துரையையும் துரைசிங்கத்தையும் தப்பிக்க வச்சாரு. அதை தொடர்ந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக மறைமுக போர் நடவடிக்கைகள்ல ஈடுபட்டிருந்த மருதுபாண்டியர்கள் ஆங்கிலேயர்களை வெளிப்படையா எதிர்க்க தொடங்கினாங்க. இதனால தென் தமிழகத்துல ஆங்கிலேய எதிர்ப்பு போர் நடவடிக்கைகள் உச்சகட்டத்தை எட்டியது.
மருதுபாண்டியர்களின் உதவியோடும் கோபால நாயக்கரின் வழிகாட்டுதலோடும் பாஞ்சாலங்குறிச்சியை மறுபடியும் கைப்பற்றினாரு ஊமைத்துரை. கோபாலநாயக்கரும் மருதுபாண்டியர்களும் சேர்ந்து ஊமைத்துரைய பாஞ்சாலங்குறிச்சியின் பாளையக்காரரா ஆக்குனாங்க. இது அனைத்துக்கும் மூளையா இருந்து செயல்பட்டவர் கோபாலநாயக்கர். அதனால அவரை உடனடியா ஒழிச்சு கட்டணும்னு முடிவெடுத்தாங்க ஆங்கிலேயர்கள். ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் கர்னல் இன்னஸ் என்ற ஆங்கிலேய தளபதி தலைமை தாங்கிய ஆங்கிலேய படை விருப்பாட்சியை தாக்கியது. இரண்டு நாட்கள் நடந்த இந்த போரில் ஆங்கிலேயர்களின் மிகப்பெரிய படைபலம் முன்பு தாக்குப்பிடிக்க முடியாத புரட்சி படைகள் தோற்கடிக்கப்பட்டது. ஆனாலும் எதிரிகளின் கையில சிக்காம தப்பிச்சாரு கோபாலநாயக்கர். கோபாலநாயக்கரை பற்றி தகவல் தந்தா தகுந்த சன்மானம் தரப்படும்னு அறிவிச்சாங்க ஆங்கிலேயர்கள். இந்த சன்மானத்துக்கு ஆசைப்பட்ட நத்தம் தாசில்தார் கோபாலநாயக்கர் இருக்கும் இடத்தை ஆங்கிலேயர்களுக்கு காட்டி கொடுத்தான். இதனால கைது செய்யப்பட்டார் கோபாலநாயக்கர். இதை கேள்விப்பட்ட சின்ன மருதுவின் வீரர்கள் காட்டி கொடுத்த நத்தம் தாசில்தாரை வெட்டி கொன்னாங்க. அதே நேரத்துல ஆங்கிலேயர்களின் பிடியில் இருந்து தப்பிச்சாரு கோபாலநாயக்கர். அதை தொடர்ந்து கோபாலநாயக்கர் தலைக்கு அறிவிக்கப்பட்ட சன்மானத்தை உயர்த்தினாங்க ஆங்கிலேயர்கள். கோபாலநாயக்கர் கூடவே இருந்த சிலர் இந்த சன்மானத்துக்கு ஆசைப்பட்டு மறுபடியும் அவரை காட்டி கொடுத்தாங்க. இதனால மறுபடியும் கைது செய்யப்பட்டாரு கோபாலநாயக்கர். இதே காலகட்டத்துல பாஞ்சாலங்குறிச்சியை தாக்கி மறுபடியும் கைப்பற்றினாங்க ஆங்கிலேயர்கள். ஐம்பத்தி மூன்று நாட்கள் நடந்த இந்த போரில் காயமடைஞ்ச ஊமைத்துரையும் துரைசிங்கமும் தப்பிச்சாங்க. தப்பிச்சு வந்த கட்டபொம்மனின் தம்பிகளுக்கு அடைக்கலம் தந்து தங்களுடைய புரட்சி படையில முக்கிய தளபதிகளா சேர்த்துக்கிட்டாங்க மருதுபாண்டியர்கள். இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்துக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தாங்க ஆங்கிலேயர்கள். மருதுபாண்டியர்களுடைய பாதுகாப்புல ஊமைத்துரை இருப்பதை கேள்விப்பட்ட கர்னல் ஆக்னியூ ஊமைத்துரைய தன்னிடம் ஒப்படைக்க சொல்லி மருதுபாண்டியர்களை மிரட்டினாரு. ஆனா இந்த மிரட்டலுக்கு பயப்படாத மருதுபாண்டியர்கள் ஊமைத்துரைய ஒப்படைக்க மறுத்தாங்க. மருதுபாண்டியர்களோட நேரடி போர் செய்ய ஆங்கிலேயர்களுக்கு இதுவே ஒரு போதுமான காரணமா இருந்தது. அதை தொடர்ந்து சிவகங்கைக்கு எதிரான போர் நடவடிக்கைகளை மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தொடங்குனாங்க ஆங்கிலேயர்கள். கட்டபொம்மன் கொல்லப்பட்டு விட்டார். மிகச்சிறந்த ராஜதந்திரியான கோபால நாயக்கரும் கைது செய்யப்பட்டு விட்டார். ஊமைத்துரையும் தோற்கடிக்கப்பட்டு விட்டார். ராமநாதபுரம் ஆங்கிலேயர்களுடைய கட்டுப்பாட்டுல வந்துருச்சு. எட்டயபுரம் எட்டப்பன், புதுக்கோட்டை தொண்டைமான் மன்னர் போன்ற மற்ற பெரிய பாளையக்காரர்களும் ஆங்கிலேயர்களோட சேர்ந்துக்கிட்டாங்க. இனி தென் தமிழகத்துல ஆங்கிலேயர்களை எதிர்த்து தோற்கடிக்கக்கூடிய அளவுக்கு திறமையும் வலிமையும் தைரியமும் படைத்தவர்கள் யாருன்னு பார்த்தா அது மருதுபாண்டியர்கள் மட்டும்தான். அதனால எப்படியாவது மருதுபாண்டியர்களை ஒழிச்சு கட்டணும்னு முடிவு செஞ்சாங்க ஆங்கிலேயர்கள். ஊமைத்துரைய தங்களிடம் ஒப்படைக்க சொல்லி கேட்டும் கூட அதை நிராகரிச்ச மருதுபாண்டியர்களுக்கு எதிராக ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஒரு அறிவிப்பை வெளியிட்டாரு கர்னல் ஆக்னியூ. அதன் சாராம்சம் என்னன்னா, மருதுபாண்டியர்களுக்கு ஆதரவாக செயல்படுபவர்கள், அவர்களோடு தொடர்பு வைத்துக் கொள்பவர்கள், அவர்களோடு சேர்ந்து கொண்டு ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் முகாம்களை தாக்குபவர்கள் என அனைவரும் குற்றவாளிகளாக கருதப்படுவார்கள். யாரும் அனுமதி இல்லாமல் துப்பாக்கிகளையும் வெடிமருந்துகளையும் வைத்துக் கொள்ளக்கூடாது.
சிவகங்கை பாளையத்தின் ஆட்சி பொறுப்புக்கு உரிமை கோரும் யாரும் மருதுபாண்டியர்களோடு தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது. அப்படி தொடர்பு வைத்துக் கொண்டால் அவர்களுடைய அரச உரிமை தடுக்கப்படும். இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டாரு கர்னல் ஆக்னியூ. இந்த அறிக்கையை பார்த்து ஆத்திரமான சின்ன மருது ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஜூன் மாதம் பதினாறாம் தேதி ஒரு சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டாரு. ஜம்புத்தீவு பிரகடனம்னு அழைக்கப்பட்ட இது இந்தியாவில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக அறிவிக்கப்பட்ட முதல் சுதந்திர போர் பிரகடனம். இந்த ஜம்புத்தீவு பிரகடனம் கொஞ்சம் நீளமானது என்பதால அதன் சாராம்சம் என்ன என்பதை மட்டும் நாம பார்க்கலாம். இந்திய துணைக்கண்டத்தை ஜம்புத்தீவு என குறிப்பிடும் சின்ன மருது இந்த நிலப்பரப்பில் வாழும் அனைத்து ஜாதி மற்றும் மதங்களையும் சார்ந்த அனைத்து தரப்பு மக்களுடைய நலனையும் கருத்தில் கொண்டு இந்த அறிவிப்பை வெளியிட்டாரு. இதுல ஆற்காட்டு நவாபு முகமது அலி கான் வாலாஜாவின் கையாலாகாத தனத்தாலும் மக்கள் மத்தியில் ஒற்றுமை இல்லாத காரணத்தாலும் இந்திய துணைக்கண்டத்தில் ஆங்கிலேயர்களின் ஆதிக்கம் மேலோங்கியதை குறிப்பிடும் சின்ன மருது அதனால மக்களுக்கு ஏற்படும் கஷ்டத்தை குறிப்பிடுறாரு. எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தாலும் கூட மனிதனுக்கு மரணம் நிச்சயம் என்பதை குறிப்பிடும் சின்ன மருது ஆனா அவர்கள் செய்த மேன்மையான காரியம் வரலாற்றில் நிலைத்திருக்கும்னு குறிப்பிடுறாரு. அதனால எந்த விதமான ஜாதி மத வேறுபாடும் பார்க்காம மக்கள் அனைவரும் ஒன்றுபட்டு ஆங்கிலேயர்களையும் அவர்களுக்கு ஆதரவா செயல்படும் கைக்கூலிகளையும் ஒழிச்சுக்கட்ட உறுதிமொழி எடுக்கணும்னு அழைப்பு விடுத்தாரு. அப்படி உறுதிமொழி எடுக்காதவர்களை, எதிரிகளுக்கு துணை போகும் துரோகிகளை இழிவான பிறவிகள் என குறிப்பிடும் சின்ன மருது தன்னுடைய இந்த போர் பிரகடனத்தை அனைத்து மக்களுக்கும் தெரியப்படுத்தணும்னு கேட்டுக்கிட்டாரு. அப்படி செய்யாதவர்கள் கங்கை கரையில் காராம்பசுவை கொன்ற பாவத்துக்கு உள்ளாகி நரகத்துக்கு போவார்கள் என்றும், அதே நேரத்தில் இஸ்லாமியர்களாக இருந்தால் பன்றியின் ரத்தத்தை குடித்த பாவத்துக்கு ஆளாவார்கள் என்றும் ஒப்பிட்டு இந்த அறிவிப்பை படிப்பவர்களின் உணர்ச்சியை தூண்டும் வகையில் மிக கடுமையா குறிப்பிட்டாரு சின்ன மருது. இந்த அறிவிப்பை உதாசீனம் செய்து கிழித்து எறியும் யாராக இருந்தாலும் அவர்கள் பஞ்சமா பாதகத்தை செய்த பாவத்துக்கு ஆளாவார்கள் என்று மிக கடுமையாக குறிப்பிட்டார் சின்ன மருது. இந்த அறிவிப்பில் தன்னை பேரரசர்களின் சேவகன் என்றும் ஐரோப்பிய ஈனர்களின் ஜென்ம விரோதி என்றும் குறிப்பிட்ட சின்ன மருது இந்த அறிவிப்பை திருச்சி கோட்டை வாயில் கதவிலும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் சுவற்றிலும் பதிக்க ஏற்பாடு செஞ்சாரு. இந்த போர் பிரகடனத்தின் மூலம் சிவகங்கை சீமை ஆங்கிலேயர்களுக்கு எதிரான புரட்சி போரை முழு வீச்சில தொடங்கிருச்சுன்னு உலகத்துக்கு அறிவிச்சாரு சின்ன மருது. இதை தொடர்ந்து ஆங்கிலேயர்களுக்கும் மருதுபாண்டியர்களுக்கும் இடையில உச்சகட்ட போர் தொடங்கியது. மருது பாண்டியர்களுடைய இந்த அறிவிப்பை கேட்டு தன்மானம் மிக்க பல தலைவர்களும் பாளையக்காரர்களும் மருது பாண்டியர்களுடைய கூட்டணியில சேர்ந்தாங்க. ஏற்கனவே அவர்களுடைய கூட்டணியில சிவகங்கை மன்னர் வேங்கன் பெரிய உடையத்தேவர், வீரபாண்டிய கட்டபொம்மனின் தம்பிகளான ஊமைத்துரை மற்றும் துரைசிங்கம் இருந்தாங்க. இவர்களோடு சேர்த்து ராமநாதபுரம் மயிலப்பன் சேர்வை, சிங்கம் செட்டி, ஜெகநாத ஐயர், வாளுக்குவேலி அம்பலம், கொங்கு நாட்டை சேர்ந்த தீரன் சின்னமலை, மீனங்குடி முத்துக்கருப்பத்தேவர், சிவகிரி பாளையக்காரர், ஆப்பநாடு மறவர் தலைவர்கள், பல கள்ளர் நாட்டு தலைவர்கள், மிச்சமிருந்த பாஞ்சாலங்குறிச்சி மற்றும் ராமநாதபுரம் வீரர்கள், துப்பாக்கி கவுண்டர் என்று அழைக்கப்பட்ட உதயபெருமாள் கவுண்டர், கேரளவர்மா பழசிராஜா மற்றும் இன்னும் பல தலைவர்கள் இருந்தாங்க. அதே போல மருது பாண்டியர்கள் தங்களுக்கு தேவையான ஆயுதங்களை தாங்களே உருவாக்குவதற்காக பல ஆயுத பட்டறைகளையும் உருவாக்கி வச்சிருந்தாங்க.
இதுல வாள், வேல், வில்லம்பு போன்ற ஆயுதங்கள் மட்டும் இல்லாம துப்பாக்கிகள், துப்பாக்கி தோட்டாக்கள், பீரங்கி குண்டுகள், ராக்கெட்டுகள் போன்ற பல நவீன வகையான ஆயுதங்களையும் உருவாக்குனாங்க. இந்த ஜம்புத்தீவு பிரகடனத்தை வெளியிடுறதுக்கு முன்னாடியே ஆங்கிலேயர்களுக்கும் மருதுபாண்டியர்களுக்கும் இடையில போர் தொடங்கிருச்சு. ஊமைத்துரைக்கு மருதுபாண்டியர்கள் அடைக்கலம் கொடுத்ததுக்கு அப்புறம் கர்னல் ஆக்னியூ ஊமைத்துரையை தங்களிடம் ஒப்படைக்க சொல்லி கேட்டும் கூட அதற்கு மருதுபாண்டியர்கள் மறுத்துட்டாங்க. இதனால மேஜர் ஷெப்பர்டு மற்றும் மேஜர் கிரே என்ற இரண்டு ஆங்கிலேய தளபதிகள் தலைமையில ஒரு மிகப்பெரிய ஆங்கிலேய படையை ராமநாதபுரத்திலிருந்து நாகலாபுரத்துக்கு அனுப்பி வச்சாரு கர்னல் ஆக்னியூ. அப்போ ராமநாதபுரத்துக்கு சொந்தமான கமுதிக்கோட்டை மருதுபாண்டியர்களின் கூட்டாளியான மயிலப்பன் சேர்வை கட்டுப்பாட்டில் இருந்தது. கர்னல் ஆக்னியூ அனுப்பி வச்ச படை அந்த கோட்டையை தாக்கி கைப்பற்றியது. அதே வேகத்துல அங்கிருந்து கிளம்பி சிவகங்கையில இருந்த திருப்புவனத்தை தாக்கி கைப்பற்ற வந்த ஆங்கிலேய படையை மருதுபாண்டியர்கள் தோற்கடிச்சாங்க. இது மருதுபாண்டியர்களுக்கு முதல் வெற்றியா அமைஞ்சது. இந்த போரில் தோற்று பின்வாங்கி திருப்பாச்சேத்திக்கு தப்பிச்சு ஓடுன ஆங்கிலேய படைகளை விடாம துரத்திட்டு போன சிவகங்கை வீரர்கள் தப்பிச்சு ஓடுற எதிரிகளை தொடர்ந்து தாக்குனாங்க. இதுல ஆங்கிலேய தளபதி மேஜர் கிரே துப்பாக்கி கவுண்டரால் கொல்லப்பட்டார். மிச்சமிருந்த ஆங்கிலேய படை வீரர்களையும் மருதுபாண்டியர்களுடைய வீரர்கள் விடாம துரத்துனாங்க. கடைசியில மானாமதுரை பக்கத்துல நடந்த போரில் பல ஆங்கிலேய வீரர்களும் அவர்களுக்கு ஆதரவா வந்த நூற்றுக்கும் மேற்பட்ட ஆங்கிலேய ஆதரவு பாளையங்களின் வீரர்களும் கொல்லப்பட்டாங்க. இது மருது பாண்டியர்களுக்கு கிடைத்த இரண்டாவது மிகப்பெரிய வெற்றியா அமைந்தது. மருது பாண்டியர்களுக்கு கிடைச்ச இந்த வெற்றிக்கு சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மக்களும் முக்கிய காரணமா இருந்தாங்க. தப்பிச்சு ஓடுன ஆங்கிலேய படைக்கு சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் கிராம பகுதிகளில் இருந்த மக்கள் உதவி செய்ய மறுத்தது மட்டும் இல்லாம அவங்களுக்கு தவறான வழியையும் காட்டி ஆங்கிலேய வீரர்களை குழப்பமடைய செஞ்சாங்க. அதே நேரத்துல மருது பாண்டியர்களுக்கும் அவர்களுடைய படைகளுக்கும் தேவையான உதவிகளை தாராளமா செஞ்சாங்க. இதனால மருதுபாண்டியர்கள் கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடும் ஆங்கிலேய படை கடுமையான சிரமத்துக்கு உள்ளாகி உயிர் பிழைச்சா போதும் என்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டது. கடைசியில அந்த படையில மிச்சம் இருந்த சொற்ப வீரர்கள் மட்டும் ஜூன் மாதம் பதினாலாம் தேதி அன்று ராமநாதபுரம் வந்து சேர்ந்தாங்க. இதற்கப்புறம் மருதுபாண்டியர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையில பல போர்கள் நடந்தது. ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ராமநாதபுரத்திலிருந்து கிளம்பின ஒரு புதிய ஆங்கிலேய படை மறுபடியும் கமுதிக்கு வந்து சேர்ந்தது. இதற்கடுத்து இருபத்தி நாலாம் தேதி திருக்கோஷ்டியூருக்கு வந்த ஆங்கிலேய படைக்கு ஆதரவா புதுக்கோட்டை தொண்டைமான் மன்னர் தன்னுடைய படைகளை அனுப்பினாரு. இருபத்தி ஏழாம் தேதி ஏழாயிரம் வீரர்களை கொண்ட ஆங்கிலேய மற்றும் புதுக்கோட்டை கூட்டுப்படைக்கும் மருது பாண்டியர்களுடைய புரட்சி படைக்கும் மிகப்பெரிய போர் நடந்தது. இந்த போரில் வெற்றி அடைஞ்ச ஆங்கிலேயர்கள் ஒக்கூர் என்ற ஊரை தீ வச்சு கொளுத்துனாங்க. அதே மாதம் முப்பதாம் தேதி சின்ன மருது கட்டுப்பாட்டில் இருந்த சிறுவயல் ஊரை தாக்குனாங்க ஆங்கிலேயர்கள். இந்த படைக்கு கர்னல் ஆக்னியூவே நேரடியா தலைமை தாங்கினாரு. இதுல பல சிவகங்கை வீரர்கள் கொல்லப்பட்டாங்க. மருதுபாண்டியர்கள் படையில மிக குறைந்த வீரர்கள் மட்டுமே அப்போ சிறுவயல் ஊர்ல இருந்ததால கர்னல் ஆக்னியூ தலைமை தாங்கி வந்த மிகப்பெரிய படையை அவங்களால எதிர்கொள்ள முடியல.
இதனால தங்களுடைய வீடுகளுக்கு தாங்களே தீ வச்சு எரிச்சிட்டு சிறுவயல் ஊருக்கு பக்கத்துல இருந்த காட்டுப்பகுதியில மறைஞ்சு இருந்து ஆங்கிலேயர்கள் மேல கொரில்லா தாக்குதல் நடத்தினாங்க மருதுபாண்டியர்களுடைய வீரர்கள். ஆனாலும் அவர்களால தொடர்ந்து தாக்குதலை தொடர முடியல. அதைத் தொடர்ந்து சிறுவயலை கைப்பற்றினார்கள் ஆங்கிலேயர்கள். அதைத் தொடர்ந்து மருது பாண்டியர்களுடைய இரும்பு கோட்டையா இருந்த காளையார் கோவிலை கைப்பற்றுவதற்காக தங்களுடைய முழு பலத்தையும் திரட்டி படையெடுத்தாங்க ஆங்கிலேயர்கள். இதிலிருந்து தான் மருதுபாண்டியர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையில் நடந்த இறுதிப் போர் தொடங்குது. அதை பற்றி நாம இந்த வீடியோவின் கடைசி பகுதியில பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. நீங்க இதுவரைக்கும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவரா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காம பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க இந்த தொடரோட அடுத்த பாகத்தை போடும்போது உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.